புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி கறம்பக்குடி தெற்கு ஒன்றியத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட ரேஷன் கடையில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி கறம்பக்குடி தெற்கு ஒன்றியம் கரு கீழத்தெரு ஊராட்சி குறும்பு வயலில் புதிதாக அமைக்கப்பட்ட பகுதி ரேஷன் கடையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து குறை நிறைகளை கேட்டறிந்ததோடு தமிழ்நாடு முதலமைச்சர் வகுத்து தந்த கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம், மகளிர் விடியல் பேருந்து பயணம் உள்ளிட்ட சிறப்பு திட்டங்கள் பொதுமக்களுக்கு கிடைக்கிறதா, பயன்படுத்துகிறார்களா என்பது குறித்து கேட்டு அறிந்தபோது அனைத்து திட்டங்களும் சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது என்று கூறி மக்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்த கோரிக்கைகளை பரிசீலித்து நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வின் போது கறம்பக்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் தவ பஞ்சாலன் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஆ, அப்படியா? சரி சரி சரி.
பாப்பா.
சரி சரி. ம், எல்லா இதுவும் இருக்கா?
ஆ, இருக்கு சார். ஆயில் ஆயில் வரல சார்.
பருப்பு, ஆயில்.
ஆயில் வரல, ஜீனியும் வரல.
ஏன் ஜீனி ஏன் மொ- வாரத்துக்கு மொதல் வாரம் பத்து நாள் தான் ஆகுது.
இல்லை, நே நேற்றுக்கு முதல் நாள் தான் சார் மூவ்மெண்ட் இருந்துச்சு. ஆயில் வரல, கொஞ்சம் குடோன் இல்லையா?
ஆ, என்னென்ன இருக்கு?
அரிசி மட்டும் தான். அரிசி, பருப்பு.
ம், இந்த ரேகை இதெல்லாம் பிரச்சனை இல்லையே?
இப்போ அட்வான்ஸ். இல்லை இல்லை.